ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஆறாவது மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பொழுதில் அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை பதினேழாவது சுற்றாக நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோபு பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். யோபு பதினேழு மூன்று. தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? பிணைப்படுகிற தேவன், நமக்காக பிணைப்படுகிறவர். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா நமக்காக பிணைப்படுகிறவர்கள் அல்லது நமக்காக கை கொடுக்கிற கூட்டங்கள் அப்படி எடுத்துக்கிட்டால் ரொம்ப குறைவு. எல்லாரும் ஓடிடுவாங்க. அங்கே பவுல் சொன்னான் இல்லையா, நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கில் ஒருவரும் என் கூட கிடையாது, கர்த்தர் மட்டும், கர்த்தரோ வென்றால் என்னோடு கூட இருந்தார் அப்படி சொன்னார். இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை, நீ சந்தித்திருக்கிற உன்னுடைய பிரச்சனையிலே, போராட்டத்திலே, கடன் பாரத்திலே, நிந்தையிலே, அவமானத்திலே, நெருக்கடியிலே எல்லாரும் உங்களை விட்டு போயிருக்கலாம். யோபுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா, சொந்த மனைவி கூட அவனை விட்டு தூரம் போயிட்டான். என் சுவாசம் அவளுக்கு வேற்று மனுஷன் சுவாசம் போல் இருக்கிறது என்று யோபு சொல்லுகிறதை பாருங்க. உடைய வாழ்க்கை உன் குடும்பமே உன்னை புறம்பாக்கியிருக்க. உன் பிரச்சனையில் யாரும் தலையிடாமல் இருக்கலாம். குடும்பம் வெறுத்திருக்கலாம், கணவன் கூட கைவிட்டிருக்கலாம், மனைவி கூட கைவிட்டு, பிள்ளைகள் கைவிட்டிருக்கலாம், பெற்றோர்கள் யார் கைவிட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நமக்காய் பிணைப்படுகிறவர் இயேசு நம்ம கூடவே இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்காக எந்த பிரச்சனையிலும் அவர் தலையிடுவார். வேத வசனம் முழுவதும் நீங்கள் வாசித்தீங்கன்னா அதான் சொல்லுது. கோராகின் புத்திரர் அதைத்தான் சொன்னாங்க. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அதனுடைய வேறு பொருள் யோபு சொல்கிறான் இல்லையா, எனக்காக நீர் பிணைப்படுகிறார், வேறு யார் யார் வந்து பிணைப்பட முடியும்? அதனால் அவங்க வரலையே இவங்க வரலையே அதெல்லாம் விட்டுருங்க. கர்த்தர் வருவார், நமக்காக பிணைப்படுவார், நமக்காக எதை வேணாலும் செய்வார். ஏன்னா பரலோகத்தை விட்டு இந்த பூமியில் வந்ததே நம்மை வாழ வைக்க முடியாது, நம்மை விடுவிக்க முடியாது, நம்மை ரட்சிக்க முடியாது அல்லவா? அதனால் பிரச்சனை அப்படின்னு வரும்போது அவர் உடனே வந்துடுவார். யோபுடைய வாழ்க்கையில் எல்லாரும் விட்டாங்க, தேவனுடைய கரம் மாத்திரம்தான் அவனோடு கூட இருக்கிறது. வாஸ்தவம் ரொம்ப பரிதாபமான ஒரு சூழ்நிலை.
சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு, குறிப்பாக சொல்லப்போனால் வேலைக்காரன் வேலைக்காரி முதற்கொண்டு யோபுவை அவமானப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை. இந்த கன்மலை தேன் கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய மனதும், ஆமாம் பாஸ்டர், என்னுடைய வேலைக்காரர்கள், அதாவது என்னால் உதவி பெற்றவர்கள் கூட என்னை எனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறார். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொல்லாத காலத்தில் புடலங்காய் கூட பாம்பாக மாறுமா. நம்ம யாரை நம்பியிருக்கிறோமோ நமக்கு விரோதமாக நிற்பார்கள். ஏன்னா நம்ம சந்தித்திருக்கிற பிரச்சனை அப்படி. அதனால் நீங்கள் எந்த பிரச்சனையும் நீங்கள் சந்தித்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் கூடவே இருக்கிறார். ரூத்துடைய வாழ்க்கையில் பாருங்கள், சகோதரி என்று கூட ஒரு பால் நினைக்கலை, விட்டுட்டு அவ விசாரி போயிட்டான். இப்போ அவ எடுத்தா கர்த்தரை நம்பி தேசத்தில் வந்தால் ஆண்டவர் அவளுக்காக பிணைப்பட்டார். ஒரு போவாசை ஏற்படுத்தி ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வை தந்தார். உங்களை எல்லாரும் வெறுத்திருக்கலாம், ஆனால் இயேசு வெறு வெறுப்பதில்லை. அவர் கூடவே இருந்து நம்ம காரியத்தில் அவர் பிணைப்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய விடுதலை ஆசீர்வாதத்தை தந்து நிச்சயம் நம்மை சந்தோஷப்படுத்தும். தைரியமாக நல்ல பிதாவே, எங்களுக்காக பிணைப்படுவதற்கு ஒருவர் இல்லாட்டாலும் நீங்கள் ஒருவர் இருக்கிறீங்க. இந்த கன்மலை தேன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன பிரச்சனை என்பது அறிந்திருக்கு. யார் வேண்டுமானாலும் கைவிட்டிருக்கலாம், நீர் பிணைப்பட்டு விடுவித்து அற்புதங்களை செய்ய போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கரிச்சு நல்ல பிதாவே, God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.